என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எபிரேயரின் புத்தகத்தில் 12வது அதிகாரத்தில் 10வது வசனத்தில், அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள், இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். நம்முடைய சரீர தகப்பன்மார்கள் நம்மை சிட்சித்தார்கள். ஒரு சில காலகட்டம் வரையிலும் தான் நம்மை சிட்சித்தார்கள். அவங்க தோலுக்கு மேலே வளர்ந்த பிற்பாடு நம்மளை கண்டிக்கிறதை நிறுத்திட்டாங்க. மெய்தானே? நாமும் அப்படித்தானே நம்முடைய பிள்ளைகளை கண்டிக்கிறோம். ஒரு காலகட்டம் வரையிலும் தான் கண்டிப்போம். அதற்கு மேலே நம்ம கண்டிக்கும் பொழுது அது நன்றாக இருக்காது என்று சொல்லி நாம் ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறோம். நம்முடைய சரீர தகப்பன்மார்கள் இப்படி தான் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரையிலும் தான் நம்மை சிட்சித்தார்கள், தண்டித்தார்கள், உணர்த்தினார்கள். ஆனால் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அப்படிப்பட்டவர் அல்ல. அவருடைய பரிசுத்தத்துக்கு நீங்களும் நானும் பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும் என்பதற்காக நம்முடைய மரண பரியந்தம், அவருடைய வருகையின் பரியந்தம் நம்மை சிட்சித்து கொண்டே இருப்பார் பாருங்கள். ஏனென்றால் அவருக்குள் ஒரு வைராக்கியம் இருக்கிறது. என் பிள்ளைகள் என் பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார் பாருங்கள். அதனால்தான் கடைசி வரையிலும் நம்மை சிட்சித்து கொண்டே இருப்பார். நாம் எந்த இடத்திலெல்லாம் கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்களை செய்கிறோமோ அல்லது அவருக்கு ஏற்ற காரியத்தை செய்யாமல் போகிறோமோ அந்த இடங்களிலெல்லாம் அவருடைய கரம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அருமையான மகனே, அருமையான மகளே, கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று சொன்னால் அதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல். ஏனென்றால் அவருடைய பரிசுத்தத்துக்கு நீயும் பங்குள்ளவனாய் மாறப்போகிறாய் என்பதற்காகத்தான் கர்த்தர் அதை செய்கிறார். அவருடைய மகிமைக்குள் நீங்களும் நானும் ஆளுகை செய்ய வேண்டுமல்லவா? நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு அருமையானவர் பாருங்கள். அதனால்தான் கடைசி பரியந்தமும் நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய சிட்சிப்பின் கரம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. தன் வார்த்தையின் மூலமாய் நமக்கு உணர்த்தி காட்டிக்கொண்டே இருக்கிறார், நம்மை சீர்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் தொடர்ந்து கீழ்ப்படிய கீழ்ப்படிய அவருடைய பரிசுத்தத்தில் நாம் வளர்ந்து வர ஆரம்பிப்போம். அவருக்குள் பங்காளிகளாய் மாற ஆரம்பிப்போம். அவருடைய மகிமையில் நாமும் ஆளுகை செய்ய ஆரம்பிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.